ஷர்ட் எப்படி இருக்குது? கலர் அடிக்குது இல்லை? இன்றைக்கே நான் இந்த ஷர்ட் போட்டிருக்கேன், சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி கலைஞர் வசனம் எழுதின பராசக்தி படத்தில் ஒரு டைலாக் வரும், இந்த நீதிமன்றம் பல விசித்திர வழக்குகளை சந்திச்சிருக்குன்னு. அது மாதிரி தான் இந்த சினிமா உலகம் பல விசித்திரங்களையும் சாதனைகளையும் சந்திச்சிருக்கு. ஒரு நடிகர் தான் அறிமுகமானதில் இருந்து தான் நடித்த 44 படங்களில் தனி ஹீரோவா, அதாவது சோலோ ஹீரோவா மட்டுமே நடிச்சிருக்கார். அந்த நடிகர் சரக்கடிக்கிறது, தம் அடிக்கிற மாதிரி காட்சிகளில் நடித்ததே கிடையாது. அது ஒரு கொள்கையாகவே வச்சிருந்தார். அவருடைய ஒரு படம் 25 தேட்டரில் 100 நாள் கடந்து ஓடிச்சு, 8 தேட்டரில் ஒரு வருஷம் ஓடிச்சு, 4 தேட்டரில் 400 நாள் கடந்து ஓடிச்சு. அவருடைய 32வது பிறந்த நாளில் அவர் நடிக்கிற 32 படங்கள் ப்ரொடக்ஷனில் இருந்துச்சு. கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு அவருடைய கால்ஷீட் ஃபுல்லாக இருந்துச்சு. அன்னைக்கு பீக்கில் இருந்த rajni kamal ஐ விட அவர் அதிகமாக சம்பளம் வாங்கினார். ஒரு நாளைக்கு 2 லட்சம் ரூபா வரைக்கும் அவருக்கு சம்பளம் கொடுக்கப்பட்டுச்சு. அன்னைக்கு தேதிக்கு அதுக்கு மிகப்பெரிய தொகை. இந்த சாதனைகளெல்லாம் இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் எந்த நடிகரும் முறியடிக்கலை, முறியடிக்கிறதுக்கான சாத்தியமும் இல்லைன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சாதனைக்கு சொந்தக்காரன் நடிகர் யார்? அவர் பேர் என்ன? குமரேசன். என்னடா கேள்விப்படாத பேராக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, குமரேசன் அவருடைய இயற்பெயர். அந்த நடிகருடைய ஸ்க்ரீன் நேம் Ramarajan. எஸ், இந்த சாதனைக்கெல்லாம் சொந்தக்காரர் Ramarajan. madurai யில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர் தான் இந்த குமரேசன். இவருக்கு 2 அண்ணன்கள், 2 அக்கா, ஒரு தங்கச்சி. அவருக்கு சரியாக படிப்பு வரல. சினிமா மேலே இருந்த ஆர்வத்தில் தியேட்டரில் வேலைக்கு சேர்றாரு. அன்னைக்கு தியேட்டரில் டிக்கெட் கிழிக்கிறது அப்படின்னு ஒரு வேலை இருக்குது. அதுதான் அந்த தியேட்டரில் பார்க்குற கடைநிலை வேலை. அந்த வேலை தான் அவர் பார்த்தாரு. அது மட்டும் இல்லை, போஸ்ட் ஒட்டுறது, கேண்டீனில் வேலை பார்க்குறது அப்படின்னு அந்த தேட்டரில் கொஞ்சம் கொஞ்சமாக வேலை பார்த்து அதே தேட்டரில் ஆப்ரேட்டர் அளவுக்கு அவர் உயர்ந்தார். இதில் என்ன சுவாரஸ்யமான விஷயம்னா, அவர் வேலை பார்த்த அந்த தேட்டரில் தான் அவர் நடித்த கரகாட்டக்காரன் படம் ஒரு வருஷத்தை தாண்டி ஓடிச்சு. பிற்காலத்தில் அதே madurai யில் அவர் ஒரு தேட்டரை சொந்தமாக விலைக்கு வாங்கினார். சரி, இனி விஷயத்துக்கு வருவோம். தேட்டரில் வேலை பார்த்துட்டு இருந்த நம்ம குமரேசன் சினிமாவில் நடிக்கிற ஆர்வத்தில் சென்னைக்கு வர்றாரு. ஆனால் அவருக்கு சொல்லிக்கிற மாதிரி வாய்ப்புகள்லாம் அமையல. ஜூனியர் ஆர்டிஸ்டாக கூட்டங்களில் நிற்கிற மாதிரி தான் அவருக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. அந்த நேரத்தில் தான் ஏதாவது ஒன்று சினிமாவில் பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக ப்ரொடக்ஷன் கம்பெனியில், சினிமா கம்பெனியில், ஆஃபீஸ் பாயிலிருந்து எல்லா வேலையும் அவர் பார்க்க ஆரம்பித்தார். ஒரு கட்டத்துக்கு மேலே இயக்குனர் ramanarayanan கிட்ட அவர் உதவியாளராக சேர்றார். நம்ம குமரேசன் ramanarayanan கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு சினிமாவை கற்றுக்க ஆரம்பித்தார். நம்ம குமரேசனுக்கு இளையராஜானா ரொம்ப பிடிக்கும். அவர் பாட்டை கேட்டுகிட்டே இருப்பார். அதனால ramanarayanan கிட்ட சொல்லியிருக்கிறாரு, சார் நம்ம ஏன் இளையராஜாவோட மியூசிக்கில் படம் பண்ணக்கூடாது அப்படின்னு. அதுக்கு அந்த இயக்குனர் சொல்லியிருக்கிறாரு, நம்மகிட்ட இருக்கிற பட்ஜெட்டுக்கு அவரையெல்லாம் நம்ம அணுக முடியாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் நம்ம குமரேசனுக்கு இளையராஜாவோட மியூசிக்கில் ஒரு படமாவது பண்ணணும் அப்படிங்கிற ஆசை அவர் மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு. ramanarayanan கிட்ட தொழில் கற்றுக்கிட்ட நம்ம குமரேசன் 1985 மண்ணுக்கேத்த பொண்ணு அப்படிங்கிற படம் மூலமாக இயக்குனராக அறிமுகமாகிறார்.
அப்போ அவருக்கு இளையராஜாவை புக் பண்ணணும்னு தான் ஆசை. ஆனால் ஒரு முதல் பட இயக்குனராக இளையராஜாவை அவ்வளோ ஈஸியாக அவரால் அப்ரோச் பண்ண முடியாது. அதனால் தன்னுடைய படத்துக்கு gangaiamran ஐ மியூசிக் டைரக்டராக அவர் போடுறாரு. அதில் அவர்கிட்ட ஒரு ஹிடன் அஜெண்டா இருந்துச்சு. gangaiamran ஐ மியூசிக் டைரக்டராக போடுறது மூலமாக அவருடைய அண்ணன் இளையராஜாவை ஈஸியாக நம்மளால் அணுக முடியும் அப்படின்னு அவர் நினைச்சாரு. குமரேசன் எப்போ ராமராஜனாக மாறினார்? குமரேசன் பிறந்தது ராமநாதபுரத்தில். அவருடைய அப்பா பேர் ராமையா. அவர் உதவி இயக்குனராக வேலை பார்த்து ramanarayanan. இப்படி ராமருங்கிற பேர் தன்னை பின்தொடர்ந்து வர்றதை குமரேசன் உணர்ந்தார். அவருக்கு பிடிச்ச மியூசிக் டைரக்டர் இளையராஜா. ஸோ இளையராஜாவில் இருக்கிற ராஜாவையும் ராமரையும் இணைச்சு ராமராஜன் அப்படின்னு தனக்குத்தானே பெயர் சூட்டிக்கிட்டார். மண்ணுக்கேத்த பொண்ணு gangaiamran மியூசிக்கில் ராமராஜனோட முதல் படம் ரிலீஸ் ஆகுது. படம் பயங்கரமாக ஹிட் ஆகுது. அதுக்கப்புறம் தன்னுடைய மூணாவது படத்தில் அவர் இளையராஜாவை மியூசிக் டைரக்டராக அவர் புக் பண்ணுறாரு. அவருடைய ஆசையை நிறைவேற்றிக்கிறாரு. அதற்கு பிறகு அவர் ஹீரோவாக நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வருது. நம்ம ஊரு நல்ல ஊர் அப்படிங்கிற படத்தில் ஹீரோவாக அவர் அறிமுகமாறாரு. அந்த படத்துக்கு gangaiamran தான் மியூசிக். அதுக்கப்புறம் அவர் பண்ணின எங்க ஊர் பாட்டுக்காரன் படத்துக்கு திரும்பவும் இளையராஜாவோட மியூசிக்கில் வருது. அந்த படத்தில் எல்லா பாட்டும் பயங்கர ஹிட்டு, படமும் பயங்கரமாக ஹிட் ஆகுது. பாட்டு பாடியே ஜல்லிக்கட்டு காளையை அடக்கிறதும், பாட்டு பாடியே பசுமாட்டிட்ட பால் கறக்கிறதும் அப்படிங்கிறது ட்ரெண்டாகவும் ராமராஜனுடைய அடையாளமாகவும் மாறினது இந்த படத்துல தான். எங்க ஊர் பாட்டுக்காரன் படத்தோட ஹிட்டுக்கு அப்புறம் ராமராஜன் இளையராஜா கூட்டணினாவே பாட்டும் படமும் ஹிட்டு அப்படிங்கிற சூழல் உருவாச்சு. இயக்குனராகவும் ஜெயிச்ச ராமராஜன் நடிகராகவும் ஜெயிக்க ஆரம்பிச்சாரு. தொடர்ந்து ஹிட்டு கொடுத்துட்டு இருந்த ராமராஜனை வச்சு gangaiamran 2 படங்களை இயக்கி இருந்தார். மூணாவது படமா அவர் இயக்குனதான் கரகாட்டுக்காரன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 25 தேட்டர்களில் 100 நாட்களும், 8 தேட்டரில் ஒரு வருடமும், 4 தேட்டர்களில் 400 நாட்களை கடந்து இந்த படம் ஓடிச்சு. வெறும் 35 லட்சத்தில் தயாரிக்கப்பட்ட அந்த படம் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ் மட்டும் 1 கோடி ரூபாய்க்கு விற்கப்பட்டுச்சு. அந்த படத்தை வாங்கினவங்க 100% லாபத்தை பார்த்தாங்க. அந்த அளவுக்கு அந்த காலகட்டத்தில் ராமராஜனுடைய மார்க்கெட் உச்சத்தில் இருந்துச்சு. இப்படி boxoffice ஹிட்டான இந்த படம் கரகாட்ட கலைஞர் மீது தனி மரியாதையை உருவாக காரணமாகவும் அமைஞ்சது. இப்படி நடிகராகவும் இயக்குனராகவும் சாதிச்ச நம்ம ராமராஜன் சினிமாவில் மட்டும் இல்லைங்க, நிஜத்துலேயும் ஹீரோ தான். இவர் நடிகை nalini யை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு 2 குழந்தைங்க. 13 வருட திருமண வாழ்க்கைக்கு பிறகு இவங்களுக்குள்ள ஒரு பிரிவு வந்துச்சு. divorce பண்ணிக்கிறது அப்படின்னு ஒரு முடிவெடுத்தாங்க. இவங்களுக்கான விவாகரத்து வழக்கு கோர்ட்டில் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் nalini மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. அப்போ கோர்ட்டில் இருந்த ராமராஜன் ஓடி போய் அவங்கள தாங்கி பிடிச்சி அவங்களுக்கு தண்ணி கொடுத்து அவங்கள உட்கார வச்சு முதலுதவி பண்ணினார். இதை பார்த்தா அங்கே இருந்த நீதிபதி, இவ்வளோ அன்பாக இருக்கிற நீங்கள் 2 பேரும் ஏன் பிரியணும் அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் அவங்க பிரியறதுல ரொம்ப உறுதியாக இருந்தாங்க, பிரிஞ்சிட்டாங்க. அதுக்கு அப்புறமும் அவங்களுடைய குழந்தைகள் இருவருமே அம்மா அப்பா 2 பேர்த்துக்கிட்டையும் வளர்ந்தாங்க. இந்த பிரிவுக்கு பிறகு ராமராஜனும் சரி nalini யும் சரி பரஸ்பரம் எந்த குற்றச்சாட்டும் அவங்க சொல்லிக்கிட்டது கிடையாது. அந்த குழந்தைகளும் அவங்க அப்பா அம்மாவை விட்டு கொடுத்து பேசினதே கிடையாது.
இந்த அளவுக்கு ராமராஜன் ஒரு தந்தையாகவும் கணவனாகவும் தன்னுடைய கடமையை ரொம்ப சரியாக செஞ்சிருக்காரு. ஒரு கட்டத்தில் ராமராஜனுடைய படங்கள் போதிய வரவேற்பு இல்லாமல் தோல்வியை தழுவ ஆரம்பிச்சது. அவருக்கான பட வாய்ப்புகள் குறைய தொடங்குச்சு. அந்த காலகட்டத்தில் வெங்கட் பிரபு அவர் எடுக்கிற படத்தில் பாக்ஸர் கேரக்டருக்காக ராமராஜனை கேட்டார். ராமராஜன் மறுத்துட்டார். அதே மாதிரி நந்தா படத்தில் நம்ம சித்தப்பு சரவணன் நடிக்க வேண்டிய கேரக்டருக்காக பாலா முதலில் அணுகுனது நம்ம ராமராஜன் தான். அந்த படத்துலையும் நடிக்கிறதுக்கு ராமராஜன் மறுத்துட்டார். தன்னுடைய இமேஜுக்கு பொருந்தாத எந்த கேரக்டர்லையும் தான் நடிக்க மாட்டேன் அப்படிங்கிறதுல ராமராஜன் ரொம்ப பிடிவாதமாக இருந்தார். சினிமாவில் நடிகராக இயக்குனராக முத்திரை பதித்த நம்ம ராமராஜன் 1998 பாராளுமன்ற எலெக்ஷனில் திருச்செந்தூர் தொகுதியில் எம்பி ஆனார். ஒரு சாமானியனாக சினிமாவுக்குள்ள வந்து மிகப்பெரிய சாதனைகளை செஞ்ச நம்ம ராமராஜன் நீண்ட இடைவேளைக்கு பிறகு saamaniyan படம் மூலமாக மீண்டும் முதன்மை கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டு நடக்கிற வரைக்கும், பசுமாடு பால் கொடுக்குற வரைக்கும், கோயிலில் கரகாட்டம் இருக்கிற வரைக்கும் மக்கள் நாயகன் ராமராஜனுடைய சாதனைகளும் புகழும் தமிழ் சினிமாவில் நிலைச்சு நிற்கும். உங்களுக்கு பிடிச்ச ராமராஜனுடைய படத்தோட டைட்டிலை கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.